வேலூரில் அமைகிறது புதிய விமான நிலையம். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் கூட்டத்தொடர்களில் வேலூர் மாவட்டத்தில் விமான நிலையம் அமைக்கப்பட்டால் ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களுக்கு மற்றும் பிற பகுதிகளுக்கு பயணிக்கும் மக்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. மருத்துவத்துறையில் முக்கியத்துவம் வாய்ந்த CMC Vellore மருத்துவமனை, பிரசித்தி பெற்ற வேலூர் பொற்கோயில், VIT பல்கலைக்கழகம் பல ஆயிரம் மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வணிக முக்கியத்துவம் வாய்ந்த தோல் தொழிற்சாலைகள் இருப்பதால பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு மக்களும் எம்பியின் குரலுக்கு ஆதரவு கொடுத்து வந்தாங்க. ஆனா ஒன்றிய அரசு பல கட்டங்களாக மெத்தனமாக திட்டங்களை முன்னெடுத்து வந்துச்சு. இதை கண்டிச்சு பல்வேறு காலங்கள்ல ஒன்றிய அமைச்சர்களை நேர்ல சந்திச்சும் நாடாளுமன்றத்திலே நேரடியா கண்டனத்தை தெரிவிச்சு வந்தாரு.
Open the Vellore airport within 6 months of time. The airport has not seen an opening ceremony at all, sir. We are waiting for that.
வேலூரில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் கிட்டத்தட்ட பணிகள் முடியப்பட்டது. மாநில சர்க்கார் நிலங்களை ஆக்கிரமித்து ரயில்வே அத்தாரிட்டியிடம் ஒப்படைக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லா தளவாடங்களும் எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் நிறுவப்பட்டு டெஸ்டிங்கும் கம்ப்ளீட் செய்யப்பட்டது. ஆனாலும் இன்று வரை அந்த ஏர்போர்ட் திறக்கப்படாமல் பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கிறது. ஆகையால் இந்த அவையில் சபாநாயகரின் அனுமதியோடு ஏர்போர்ட்டும் உடனடியாக அமைத்து தரும்படி கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
441 ஏக்கர் அளவில் திட்டமிடப்பட்டு கூடுதல் நிலம் கையகப்படுத்தும் பணிகளுக்கும் களத்தில் நின்று ஆய்வு கூட்டம் போட்டு முடிச்சு கொடுத்தாரு வேலூர் MP திரு kathiranand அவர்கள். சுற்றுச்சுவர் மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதால் தொய்வு இருப்பதாக அதிகாரிகள் சொல்லிட்டு வந்ததை அடுத்து பல்வேறு கட்டங்கள்ல கண்டன குரல் எழுப்பி போர்க்கால அடிப்படையில விமான நிலைய பணிகள் முடுக்கிவிடப்படும் வலியுறுத்தி வந்தாரு வேலூர் MP திரு kathiranand அவர்கள்.
என்னோட பேர் ஜூஹி. நான் VIT காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஸோ எங்களுக்கு எல்லா வாட்டியும் வீட்டுக்கு போகிறப்போ பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த ஆகஸ்ட்டில் எங்கள் வெள்ளூரில் ஏர்போர்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணால் எங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நான் பிரேம், மதுரையிலேருந்து இங்கே வேலூர்ல வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் இங்கே இருந்து மதுரைக்கு போகணும்னா பஸ்ஸில் போனால் எப்படியும் ஒரு 10 மணி நேரம் கிட்ட ஆயிருது. ட்ரெயினில் போகணும்னா ஒரு வாரம் முன்னாடியே புக் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த ஏர்போர்ட்னால கொஞ்சம் நான் போக வர ஈஸியாக இருக்கும். என்ன மாதிரி இன்னும் ரொம்ப தூரத்துலேருந்து வந்து படிக்கிறவங்களும் இருக்காங்க வேலூரில், அவங்களுக்குலாம் இன்னும் ஈஸியாக இருக்கும் வந்துட்டு போகிறது.
நம்ம எம்பியுடைய தொடர் முயற்சியால் 2025ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடரில் பதிலளிச்ச ஒன்றிய அமைச்சர் ஆகஸ்ட் மாசம் சுற்றுச்சுவர் பணிகள் முடிஞ்சு முழு வீச்சுல வழித்தட சேவையை தொடங்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இதனால வேலூர் மக்கள் நம்ம MP திரு kathiranand அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துகளும் தெரிவிச்சு வராங்க.